Karur மாவட்டம் தோகைமலை அருகே அதிக வட்டி கேட்டு மிரட்டும் நபர் மீது நடவடிக்கை எடுக்க கோரி பாதிக்கப்பட்டவர்கள் குடும்பத்துடன் காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் புகார் அளித்தனர். தோகைமலை அருகே உள்ள தரங்கம்பட்டியைச் சேர்ந்த மகாராஜா ஜெராக்ஸ் கடை நடத்தி வருகிறார். அந்த கடையை மேம்படுத்த கடவூர் சிங்கம்பட்டியைச் சேர்ந்த திருவேங்கடம் என்பவரிடம் இரண்டு லட்சத்து ஐம்பதாயிரம் ரூபாய் கடன் வாங்கியுள்ளார். இதற்காக மகாராஜா வட்டியுடன் சேர்த்து ஏழு லட்சம் ரூபாயை திருவேங்கடத்திடம் கொடுத்ததாக கூறப்படுகிறது. இந்நிலையில் மேலும் முப்பத்தி இரண்டு லட்சம் ரூபாய் கொடுக்கவில்லை என்றால் கொலை செய்து விடுவேன் என திருவேங்கடம் மிரட்டுவதாக கூறி காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் மகாராஜா புகார் அளித்தார். அப்போது அவருடன் வந்த குடும்பத்தினர் உடனடியாக நடவடிக்கை எடுக்காவிட்டால் தீக்குளித்து உயிரை மாய்த்துக் கொள்வோம் என்று கண்ணீர் மல்க தெரிவித்தனர்.